வணக்கம். இந்த உலகத்தில் நிறைய அதிசயங்கள் இருக்குது. மிகப்பெரிய இடம், பார்க்கறதுக்கு அழகானது, குளிரான இடம். அதிக வெப்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கே மனிதர்களே வாழ முடியாத அளவுக்கு ஹீட் இருக்கும். அதை வந்து நம்ம பாலைவனம்னு சொல்லுவோம். அந்த வகையில் பார்க்கும்போது உலகத்தோட மிகப்பெரிய பாலைவனம், வெப்பமான ஒரு பாலைவனம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சகாரா பாலைவனத்தை தான் சொல்லுவோம். இந்த சகாரா பாலைவனம் முதல் பாலைவனமாக என்னென்னு பார்க்கலாம். பாலைவனத்தை பற்றின விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்து அண்டார்டிகாவை இன்னும் எடுத்துக்கிட்டோம்னா சகாரா பாலைவனம் ரெண்டாவது மிகப்பெரிய பாலைவனம். அண்டார்டிகாவில் இருக்கக்கூடியது தான் மிகப்பெரிய பாலைவனம். அது வந்து குளிர் பாலைவனம். அடுத்தது இந்த உலகத்திலேயே ரெண்டாவது மிகப்பெரிய பாலைவனம்னா சகாரா பாலைவனம் தான். இந்த பாலைவனம் தொண்ணூறு லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுள்ளது. இந்த பரப்பு வந்து மத்திய தரைக்கடல் கடற்கரையோட வளமான பகுதிகளில் மலைப்பகுதிகள் ஓரத்தில் இருக்குது. எகிப்து மற்றும் சூடானில் உள்ள நைல் ஆற்று பள்ளத்தாக்கு ஆகியவற்றின் வளமான பகுதியை விட்டுட்டு வட ஆப்பிரிக்காவின் பெரும்பகுதியை கொண்டிருக்கு. கிழக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா செங்கடலிலிருந்து நீண்டும் வடக்கே மத்திய தரைக்கடலும் மேற்குல அட்லாண்டிக் பெருங்கடலையும் எல்லையாக கொண்டிருக்கு. இதனுடைய நிலப்பரப்பு கடற்கரையை நோக்கி செல்ல செல்ல படிப்படியாக பாலைவனத்திலிருந்து சமவெளியாக மாறுது. தெற்குல இந்த நைல் பகுதி பள்ளத்தாக்கு மற்றும் ஆப்பிரிக்காவின் துணை சகாராவின் வெப்பமான பகுதிக்கு அருகே உள்ள பாலைவனமாக மாறுது. இந்த சகாரா பாலைவனத்தை மேற்கு சகாரா, நடு அஹார்கர் மலைகள், திபெஸ்டிக் மலைகள், எயிர் மலைகள், டெனரா பாலைவனம், லிபிய பாலைவனம் போன்ற பல பிரதேசங்களாக பிரிச்சுக்கலாம். இந்த பாலைவனம் ஏறத்தாழ ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டு பழமை வாய்ந்த ஒரு பாலைவனம். அதுக்கு முன்னாடி இங்கே ஏரிகளும் ஆறுகளும் இருந்ததா சொல்லப்படுது. பொதுவாக இந்த சகாரா பாலைவனத்துக்கு எல்லைன்னு எடுத்துட்டோம்னா மேற்குல அட்லாண்டிக் கடல், வடக்கு பக்கம் அட்லேஸ் மலை, மத்திய தரைக்கடல் பகுதி, கிழக்குல செங்கடல், தெற்குல சூடான் பகுதி எல்லையாக இருக்கு. இந்த பாலைவனம் அல்ஜீரியா, தசாது, எகிப்து, Eritrea, Libya, Mali, Mauritania, Morocco, Niger, Sudan, Tunisia, மேற்கு சகாரா ஆகிய பன்னெண்டு நாடுகள் வரை பரந் பரந்து விரிஞ்சிருக்கு இந்த பாலைவனம். செங்கடல்ல ஆரம்பிச்சு மத்திய தரைக்கடல் பகுதி, அட்லாண்டிக் பெருங்கடல் ஆகிய நீர் பரப்புகளை இணைக்குது. ஒன்பது மில்லியன் சதுர கிலோமீட்டர் அளவுல இருக்கு. ஆப்பிரிக்காவில் முப்பத்தோரு சதவீதம் இருக்கு அப்படின்னாலும் இதனுடைய பரப்பளவு காலத்திற்கு காலம் மாறுபடுது.
மக்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பனி உள்ள இடத்துல சகாரா பாலைவன விளிம்புல வாழ்ந்தாங்க. இங்கே இந்த சகாராவில் முதலைகளும் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நீர்வாழ் விலங்குகளும் இருந்ததற்கான படிமங்கள் கண்டறியப்பட்டிருக்கு. நவீன சகாராவில் நைல் பள்ளத்தாக்கு தவிர மற்ற இடங்கள் பசுமையாக இல்லை. சைத்தூன் மரம் போன்ற மத்திய தரைக்கடல் பகுதி தாவரங்களே இங்கே இருக்கு. அடுத்து நடு சகாரா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சில தாவரங்களுடன் கலப்பு நிலப்பகுதியாக இருக்கு. வடக்கு மற்றும் தெற்கு பாலைவன பகுதிகளானது மலைப்பகுதியில் ஊடே சிறிய புல்வெளியும் பாலைவன சிறு புதர் பகுதிகளும் மரங்கள், உயரமான புதர்கள் கொண்டதா இருக்கு. வடக்கு சகாரா அப்படின்னு எடுத்துட்டோம்னா எகிப்துல மத்திய தரைக்கடல், லிபியாவின் பகுதிகளை கொண்டதா இருக்கு. மத்திய தரைக்கடல் வனப்பகுதி, மரக்காடுகள் வட ஆப்பிரிக்காவின் சூழல் மண்டலங்களை மண்டலங்களை சுற்றி இருக்கு. சகாராவை பெரிய பாலைவனம் அப்படின்னு சொன்னாலும் அண்டார்டிகாவும் ஆர்டிக்கும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்குது. அவை இரண்டுமே குளிர் பாலைவனங்கள். சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் சகாரா பகுதி எப்படி இருந்துச்சு அப்படின்னா யானைகள், ஒட்டகச்சிவிங்கிகள் மேய்ந்த ஒரு வளமான பகுதியாக இருந்திருக்கான். ஆறாயிரம் வருடங்களுக்கு முன் பருவநிலை வறண்டு போய் நாம் இன்று பார்க்கக்கூடிய பாலை நிலமாக மாறியிருக்கு. தற்போது வறண்ட பகுதியாக இருக்கக்கூடிய அந்த சகாரா பதினைந்து ஆண்டுகள் கழித்து மீண்டும் பசுமையாக மாறும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த சகாரா பாலைவனம் மணற்குன்று, மணல் கடல், கல் பீடபூமி, காய்ந்த பள்ளத்தாக்குகள், உப்பு பிளாட், மலை, ஓடை, பாலைவனச்சோலை ஆகியவற்றால் உருவாகியிருக்கு. பூமியின் மிக வறண்ட வெப்ப பிரதேசமாக இருந்தாலும் ஆயிரத்தி இருநூறு வகை தாவரங்களும் எழுபது இன மிருகங்களும் சகாராவை தான் தாய் வீடாக கொண்டிருக்கு. பெரும்பாலான தாவரங்கள் கொஞ்ச நாள் தான் உயிர் வாழுது. ஒட்டகம், ஆடு, நரி, சிறுத்தை புலி, மணல் வீரியன், தேள், மானிட்டர் பல்லி, காட்டு நாய், தீக்கோழி, மரியமான் ஆகிய போய் சகாராவெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. சகாராவோட ஒரு சில இடங்கள்ல பார்த்தோம்னா நிலத்தடி ஆறுகள் ஓடுது. மேற்புறம் அதிகமாக பிரிட்டு வரக்கூடிய பாலைவன சோலைகள்லாம் தோன்றுது. நைல் நதி பள்ளத்தாக்குல உள்ள பாலைவன சோலைகள்ல ஆலிவ் மரங்கள் காணப்படுது. இந்த பாலைவனத்துல ரிச்சர்ட் அப்படிங்கிற ஒரு விசித்திரமான ஒரு நில அமைப்பு காணப்படுது. எருதின் கண் போல் காணப்படும் இதை சஹாராவின் கண் என்றும் அழைக்கிறாங்க. ஐம்பது கிலோமீட்டர் விட்டத்தில் அமைந்துள்ள வட்ட வடிவ வரி வரியாக எடுக்கப்பட்ட இயற்கையான பாறை அமைப்பு இது. சஹாராவில் இருபது லட்சம் மக்கள் மட்டுமே இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுல பெரும்பாலானோர் நாடோடிகளாக இருக்காங்க. இங்க முக்கியமா பழங்குடி இனத்தின் பெயர் வந்து பெர்பர் உள்ளவங்க தான் வாழ்றாங்க. அவங்களுடைய முக்கிய மொழியா அரபி தான் பேசப்படுது. சஹாராவில் தத்ராத் அகாகுஸ் என்ற மலையில கிமு பன்னெண்டாயிரம் ஆண்டை சேர்ந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த குகை ஓவியங்கள் காணப்படுது. இந்த பாறை கலை சின்னங்களின் சிற்ப வேலையும் ஓவியங்களும் யுனெஸ்கோவால் பாதுகாக்கப்பட்டு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இந்த இடம் உலக பாரம்பரிய தலமாகவே அறிவிக்கப்பட்டது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் சஹாராவில் நடக்குது என்னன்னா, சஹாரா பாலைவனத்தின் தென் மொராக்கோ பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் மாரத்தான் டெஸ் சேபிள்ஸ் என்ற மாரத்தான் பந்தயம் நடைபெறுது. ஆறு சுற்றுகளுடன் ஏழு நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில நூத்தி ஐம்பது மைல் தூர பாலைவனத்தை கடக்கணும். சஹாராவில் பல ஆறுகள் ஓடுது. ஆனால் அவை கொஞ்ச நாள் தான் அது இருக்கு, பாயுது. நைகர் நதியும் நைல் நதியும் சஹாராவில் பாயும் வற்றாத நதியா இருக்கு. சஹாராவில் பகல்ல இருக்கும் வெப்பத்திற்கு இணையாக இரவுல என்னன்னா ரொம்ப குளிர்காற்று வீசும். சஹாராவில் கடுமையான மணல் புயல்களும் வீசும். மேற்கு அல்ஜீரிய பகுதியில் காற்று வந்து ரொம்ப கடுமையாக வீசும். சஹாராவில் இரும்பு தாதுக்களும் பெருமளவில் கிடைக்குது. சில இடங்களில் யுரேனியமும் அல்ஜீரியாவில் எண்ணெயும் மேற்கு சஹாராவில் பாஸ்பேட் தாதுக்களும் அதிக அளவில் கிடைக்குது. சஹாராவில் இதுக்கு முன்னாடி எகிப்தியர்கள், ஃபோனீசியர்கள், கிரேக்கர்கள், இஸ்லாமியர்கள், ஐரோப்பியர்கள் இவ்வளோ மக்களும் இங்கே வாழ்ந்து சென்றிருக்காங்க. நாடோடியாகவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக சஹாராவை சேர்ந்த மக்கள் வந்து வெவ்வேறு பூர்வீகத்தை கொண்டவர்களாகவும் வெவ்வேறு மொழிகளை பேசுபவர்களாகவும் இருக்கிறாங்க. ஆனால் அரபிய மொழி தான் அதிகமாக பேசப்படுது. இப்படி இந்த சகாரா அதிக வெப்பத்துடனும் இரவில் அதிக குளிருடன் இருந்தாலும் இங்கேயும் கொஞ்சம் மக்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சகாராவிற்கு சென்று வந்தவர்கள் அதை பற்றி கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.